ருக்குவுக்கு போவோம். ருக்குவுக்கு போகும்போது அன்புள்ள சகோதரர்களே, இமாம் அல்லாஹ் அக்பர் அல்லது தனியாக தொழும்போது அல்லாஹ் அக்பர்ன்னு ருக்கு போகணும். அல்லாஹ் அக்பர்னு போகும்போது தக்பீர் கட்டுறதுக்கு எப்படி கையை தூக்கணுமோ அதே நிலையில் தான் கையை தூக்கணும். ரைட்? தூக்கிட்டு ருக்குவில் நம்ம போய் சில சகோதரர்கள் என்ன செய்வாங்கன்னா அவசரமாக ஓட போகிறாக்கள் மாதிரி நிற்பாங்க ருக்குவில். அந்த முழங்கால இப்படி கையை வச்சு முழங்காலுக்கே கொண்டு போக மாட்டாங்க, தொடக்கிட்ட கையை வச்சுட்டு இப்படி நிமிர்ந்துக்கு நிற்பாங்க. பிழை நூறு வீதம் பிழது. இன்னும் சில சகோதரர்கள் இருக்கிறாங்க, முழங்காலை கீழே கொண்டு கையை வச்சுடுவாங்க, வச்சுட்டு கீழே உள்ள போறாக்கள் மாதிரி நிற்பாங்க. இல்லை, இது நம்ம பள்ளியில் பார்க்குற விஷயம் இதெல்லாம் நார்மலாக. இது சில நேரம் இப்படி பார்த்துட்டு வரக்குள்ள கரைச்சலாக இருக்கும், சில நேரம் பக்கத்தில் இப்படி வந்து கணாட்டுப்படுத்தும் போது தான் ஆக டிஸ்டர்பாக இருக்கும் நமக்கு. ரைட்? இது தெரிஞ்சவங்களும் ஒரு பொடுப்போக்காக அந்த பழகிருப்பாங்க. சில பழக்கங்களை மாற்ற நினைக்கிறல்ல, நினைச்சதான் மாற்றலாம், தெரியும், படிச்சிருப்பாங்க, நான் மாத்திரல்ல, அப்படியே செஞ்சுட்டு இருப்பாங்க. இது ரெண்டும் பிழை. சுஜூ ருக்குவில் இருக்கும்போது இந்த பொசிஷனில் தான் இருக்கணும். அதாவது இந்த பிடரி, தலை, முதுகு எல்லாம் ஒரே லெவலுக்கு இருக்கும். அதே டைமில் கையை பாருங்க, அவர் வச்சிருக்க முறையை. இந்த கை வந்து முழங்கையை முழங்காலை பிடித்து கொள்ள வேண்டும். அந்த டைமில் விரல் விரிஞ்சிருக்கணும். ரைட்? நான் கடைசி அவங்களுக்கு ஒரு வீடியோ போட்டு காட்டுவேன், அதில் அதில் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். ரைட்? அப்போ இந்த கையையும் கொண்டு இப்படி இதோட விழாவோடு சேர்க்கப்படாத கொஞ்சம் விரித்து வைத்து கொள்ள வேண்டும். ருக்குவில் என்ன ஓதுறது, என்ன ஓதுறது சொல்லுங்க. ருக்குவில் என்ன ஓதணும் தெரியுமா? உங்கள்கிட்ட கேட்டேன். சுபஹான் ரப்பியல் அலீம் வபிஹம்திஹி என்று ஒரு ரிவாயத்து வருது அபுதாவுதில். சுபஹான் ரப்பியல் அலீம் வபிஹம்திஹி என்று. அந்த வபிஹம்திஹி என்று மேலதிகமாக வரக்கூடிய அறிவிப்பு வந்து பலவீனமானது. ரைட்? சுபஹான் ரப்பியல் அலீம் என்று வாரது சஹீஹானது. இப்போ தெரியாமல் ஒருவர் இந்த பலவீனம் என்ற செய்தி தெரியாமல் ஒருவர் சுபஹான் ரப்பியல் அலீம் வபிஹம்தி என்று சொன்னால் அவருக்கு குற்றம் கிடைக்காது. என்ற ஹதீஸில் வாரத்தை தான் நான் செய்கிறேன் என்ற அந்த நிலையில் அல்லாஹ் அவரை கபூல் செய்வான் இன்ஷா அல்லாஹ். ஆனால் தெரிஞ்சதுக்கு பிறகு அதை நம்ம நான் இவ்வளோ காலம் சுப்ஹான் ரப்பியல் அலீம் வபிஹம்தி என்று தான் செஞ்சுட்டு இருந்தேன், அப்படி தான் செய்வேன் சொல்லக்கூடாது. என்ன சஹீஹத்தான் எடுக்கணும், லைஃபை விட்டுருவோம். அந்த வகையில் சுபஹான ரப்பியல் அலீம் என்று மட்டும் வரக்கூடிய செய்தி தான் சஹீஹானது. எத்தனை தடவை சொல்லணும்? குறைந்தது மூன்று தடவை. சரிதானே? ஒரு தடவை சொன்னாலும் தொழுகை செல்லுபடியாகும். நல்லா புரிஞ்சும். ஒரு தடவை சொன்னாலும் தொழுகை செல்லுபடியாகும். ஆனால் அந்த பூர்ணமான அமைப்பில் மூன்று தடவைகள் குறைந்தது சொல்ல வேண்டும். அதுக்கு மேலே எத்தனையும் சொல்லலாம். பொதுவாக எத்தனையும் என்பது ஒற்றைப்படை இருந்தால் நல்லம் என்று சொல்லுவாங்களோ மக்கள் என்ற ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் சொல்லாங்க. அதெல்லாம் ஒத்துப்படை வச்சுக்கொள்ள சொல்லி. அப்படி ஒத்தைப்படையாக இருந்தால் பிரச்சனை இல்லை, நமக்கு இதை எண்ணிக்கை இருக்க தேவையில்லை. ஏன் இதை நான் சொல்கிறேன் என்றால் நமக்கு வரக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் இந்த கியாமுல்லை, கியாமுல்லையில் போனால் நீண்ட ருக்குன்னு வைப்பார் இமாம். அப்போ அந்த டைமில் ஒன்று ஓதுறன்ட்டு நிறைய பேர் தெரியா, சும்மா ரப்பியல் அலையும் சும்மா ரப்பியல் அலையும் சும்மா ரப்பியல் அலையும் சும்மா நின்றுவாங்க. கேட்கும் கேட்கறதுக்கும் பக்கம். நான் சின்ன பருவத்தில் எனக்கு நடந்த ஒரு இது என்னென்றால், இந்த இமாம் மிம்பர்லேருந்து முதல் ஹொத்பா முடிச்சுட்டு உட்காருவார். அதுக்குள்ளே இடையில் எல்லோரும் துவா கேட்பாங்க. அப்போ பிறகு அவர் எழும்புவார், துவா விடுவாங்க. நான் இப்போ பக்கத்தில் இருந்த ஒரு ஆள்கிட்ட கேட்டு, இந்த டைமில் என்ன ஓதுறேன்ட்டு. அப்போ நம்ம சின்ன பிள்ளை ஒன்றும் தெரியாது. அவர்கிட்ட கேட்டு, அவர் சொன்னால் எனக்கு தெரியாண்டார். ஆனால் அவரும் ஓதினார் துவா. அவர் சிலது என்ன எல்லாரும் செய்கிறாங்கன்னு விட்டு நம்மளும் சேர்ந்து செஞ்சுட்டு போகிறது. இப்போ ரு ருக்குவில் இவர் நீண்ட நேரம் நிற்கிறார், என்ன ஓதுற? ருக்குவில் இருக்கும்போது குர்ஆன் ஓத முடியாது, நினப்பு வச்சுக்கோங்க. ருக்குவில் இருக்கும்போது குர்ஆன் ஓதக்கூடாது, ஹராம். அப்போ நம்ம ருக்குவை நீட்டுறாருண்டோ அதிலிருந்து குல் அல்லாஹ் ஓத ஓத நினைச்சோம்டா சிக்கல். அப்போ மூணு தரம் சும்மா ரப்பி எல்லாத்தையும் சொல்லிட்டோம். பிறகு என்ன செய்கிறேன்னு கேட்டால் நிறைய திக்ர்கள் வருது ருக்குவில் ஓதுறதுக்கு. சுப்ஹானக அல்லாஹும்ம ரப்பனா வபிஹம்திக அல்லாஹும்ம அக்ஃபிர்லி சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புல் மலாயிகத்தி வர்ரூஹ் சுப்ஹான தில் ஜபரூத்தி வல் மலக்கூத்தி வல் கிப்ரியாஇ வல் அஸமா அல்லாஹும்ம லக ரகஅத்து வபிக ஆமன்து வலக அஸ்லம்து ஹஷா லக சம்மி வபஸரி. இப்படி நிறைய பேர் இது பாடம் பண்ணா அதை ஒதுக்கிறது. அப்படி இல்லைன்றால் சுப்ஹான ரப்பியல் அலீம் சுப்ஹான ரப்பியல் அவர் நிலைக்கு வரும் வரைக்கும் சொல்லிட்டு நீங்க சுப்ஹான ரப்பியல் அலீம் என்பதை அவர் இமாம் நிலைக்கு வரும் வரைக்கும் சொல்லிட்டு இருக்கலாம். ரைட். ருக்குவில் என்ன செய்யக்கூடாது? என்ன குர்ஆன் ஓதக்கூடாது, வேறு என்ன செய்யக்கூடாது? அதிகமான உலமாக்களுடைய கருத்தின்படி ருக்குவில் துவாவும் கேட்கக்கூடாது. இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் மட்டும் துவா கேட்கலாம் என்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. அந்த கருத்து வலுவானது கிடையாது. அப்போ ருக்குவில் வந்து துஆ கேட்கக்கூடாது, வந்தத்தை மட்டும்தான் ஓதணும். ரைட். அம்ம ருக்கு ஃபஅத்திமு ஃபீஹி ரப். ருக்குவை பொறுத்தவரையில் உங்களுடைய ரப்பை அதிலே நீங்கள் கண்ணியப்படுத்துங்கள் என்று ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ ரெண்டு விஷயம் ருக்குவில் செய்யக்கூடாது. ஒன்று என்ன? குர்ஆன் ஓது, ரெண்டாவது துஆ கேட்கிறது. இப்போ ருக்குவிலிருந்து நம்ம நிலைக்கு வருவோம். ருக்குவிலிருந்து நிலைக்கு வரும்போது நம்ம என்ன செய்யணும் என்றால் சமி அல்லாஹு லிமன் ஹமீதாண்டு இமாம் சொல்லுவார். ரைட். சமி அல்லாஹு ஹமீதாண்டு இமாம் சொல்லுவார். நம்ம என்ன செய்யணும்? இதுலேயும் இமாம்கள் மத்தியில் கருத்து வேறுபாடு இருக்கு. சில இமாம்கள் சொல்கிறாங்க மாமூம்களும் சமி அல்லாஹு ஹமீதா என்று சொல்லிட்டு ரப்பனா வலக்கல் ஹம்து என்று சொல்லணும் என்று. இதில் நம்ம தேடின வரைக்கும் அல்லாஹு ஆலம் சரியான கருத்து என்ன?
மாமூம்கள் சமி அல்லாஹு ஹமீதா சொல்ல தேவையில்லை. மாமூம்கள் என்ன செய்யணும்? ரப்பனா வலக்கல் ஹம்த் அல்லது அல்லாஹும் ரப்பனா வலக்கல் ஹம்த் என்பதை ஓதலாம். அல்லது அல்லாஹும் ரப்பனா வலக்கல் ஹம்த் மில் அஸ்ஸமாவாத்தி வ மில் அல் அர்த் வ மில் மா பைனஹுமா வ மில் மா ஷி'த மின் ஷைஇன் பஅதஹு அஹ்ல ஸனாஇ வல் மஜ்த் அஹக்கு மா கால அல் அப்து வ குல்லுனா லக அப்துன் அல்லாஹும்ம லா மானிய லிமா அதைத் வ லா முஅத்தி லிமா மனாத் என்று வரக்கூடிய அந்த திக்ரை ஓதலாம். ரைட். சமி அல்லாஹு ஹமீதாக்கு பிறகு சில வெளிநாட்டில் இருந்தாக்கள் ஒரு விஷயத்தை கவனிச்சிருப்பீங்க. என்ன? சிலாக்கள் திரும்ப கையை கட்டிக்குவாங்க. இது சரியான்னு கேட்டால் இது தொடர்பாக தெளிவான ஹதீஸ்கள் எதுவும் கிடையாது. ஒரு ஹதீஸை இதுக்கு ஆதாரம் வைக்கிறாங்க என்னென்றால், ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் நிலைகளில் நிற்கும் போது கையை எங்காவது ஒரு இடத்தில், இந்த ஒவ்வொரு தொழுகையில் ஒவ்வொரு பொசிஷன்லையும் கையை எங்காவது ஒரு இடத்தில் வைப்பார்கள். இப்போ நிலையில் நிற்கும் போது எங்கே வைப்பார்கள்? இப்படி வைத்துக் கொள்வார்கள். ரைட். ருக்குவில் இருக்கும்போது முழங்காலில் வைத்துக் கொள்வார்கள். அத்தேகத்தில் இருக்கும்போது முழங்காலிலும் தொடையிலும் வைத்துக் கொள்வார்கள். அப்போ அந்த அடிப்படையில் சமியல்லாஹு ஹமீதாக்கு பிறகு கையை கட்டிக்கொள்ளணும் என்ற ஒரு கருத்து சில உலமாக்களால் முன்வைக்கப்படுது. இஜ்திஹாத். இது எதுக்குள்ள உள்ளது? இஜ்திஹாத். அவருக்கு ஒரு கூலி கண்டிப்பாக கிடைக்கும். அதில் சரியான கருத்து என்னென்றால் கையை கீழே விடுவது. சமி அல்லாஹுல் ஹமீதான கையை தூக்கிட்டு கையை கீழே விட்டுட்டு நிற்கிறது தான் சரியான முறையாகும். சில பிள்ளைகள் என்ன செய்கிறாங்க, இந்த இளைஞர்கள், அவங்களுக்கு இதில் விளக்கம் ஒன்றும் தெரியாது. ஒரு பள்ளிக்கு போயிருப்பார், அங்கே ஒரு ஆள் சமையல் ஹமீதா அப்புறம் கையை கட்டினா இங்கே வந்து கட்டுவார். அது ஒரு கலசு. ஊருக்கு வந்து இப்படி ஒன்று ரெண்டு பேரை அப்படி நம்ம கூப்பிட்டு எப்படி என்ன அடிப்படையில் கட்டுறீங்கன்னு கேட்டால் அதுக்கு விளக்கம் ஒன்றும் இல்லை, நான் பள்ளியில் பார்த்தேன். அப்போ இவர் செய்கிறது பப்ளிசிட்டிக்காக. இது வந்து ரியா, இது முகஸ்துதி. இப்படியெல்லாம் செய்யக்கூடாது. நமக்கு அறிவு இருந்தால், நமக்கு தெளிவு இருந்தால், அதை பற்றி படித்திருக்கிறோம், நமக்கு சரியாக படுகுது என்றால் நம்ம செய்கிறது வேறு விஷயம். நாம் பள்ளிக்குள்ள ஒரு ஆளை பார்த்தேன்னு போட்டு நம்மளும் வந்து இங்கே கட்டி வித்தியாசப்படுத்தி காட்ட நினைப்பது என்பது பிழையானது. பொதுவாக சமி அல்லாஹு லிமன் ஹமீதாவுக்கு பிறகு கையை கீழே தொங்க விடுவது தான் சரியான முறை.